வால்மீகிக்கு சமமான கவியே யாருமே கிடையாது அப்படின்னு சுவாமி தேசிகனே சொல்லியிருக்கார். தேசிகனே சொல்லியிருக்கான்னு ஏன் சொல்றேன்னா, கவிதார்க்கிக சிம்மம் அவரே சொல்லியிருக்கார், கவினா வால்மீகி தான் அப்படின்னா. வசுதா ஸ்ரோத்ரஜே தஸ்மின் வியாசேச்ச ஹிருதயஸ்திதே அந்நேபி கவயா காமம் பபூ ரணபத்ரபாக. ஆதிகவி வால்மீகி, அடுத்த கவி வியாசர், மற்ற பேர்லாம் கவியே கிடையாதுன்னு விட்டார். அப்படிப்பட்ட ஆதிகவியான வால்மீகி அருளி செய்தது ஸ்ரீமத் ராமாயணம் பெருமானுடைய திவ்ய சரித்திரத்தை பற்றியது. அதை காட்டிலும் வசந்ததான ஒரு காவியம் இல்ல, அதற்கு சமமான ஒரு காவியம் அப்படின்னு இருக்க முடியுமா என்ன? இருக்க முடியாது. ஆனால் சுவாமி தேசிகனை இன்னொரு இடத்துல சொல்றார், அதுக்கு சமமான ஒரு காவியம் உண்டு. அது எதுன்னு கேட்டா பாதுகா சகஸ்ரம். வல்மீக சம்பவகிரா சமதாம் மமோக்திஹி அப்படின்றது. அது எப்படி சொல்ல முடியும்? வால்மீகி ராமாயணம்ங்கிறது 24,000 ஸ்லோகம், பாதுகா சகஸ்ரம் 1000 ஸ்லோகம். 1000மும் 24,000மும் ஒன்னாகுமா, இல்ல அதுக்கு சமமாகுமா அப்படின்னு கேட்டால், அப்ப சுவாமி சொல்றார், இந்த நம்பரை பார்க்காதவங்க, கணக்கு பார்க்காதவங்க, விஷயத்தை பாருங்கள். வால்மீகி ராமாயணத்துல என்ன விஷயம், பாதுகா சகஸ்ரத்துல என்ன விஷயம் கேட்டா ரெண்டுலையும் பாதுகை தான் விஷயம். பக்தே முகுந்த மணிபாதுகையோர் நிவேசாத் வல்மீக சம்பவகிரா சமதாம் மமுக்திஹி. அதுலயும் பாதுகையை பத்தி சொல்றார், பாதுகா சகஸ்ரத்திலையும் பாதுகையை பத்தி சொல்றேன். அப்ப ஒரே விஷயமா இருக்கு அப்படின்னாலும் சமமாக முடியும். அது எப்படி சமமாக முடியும்? ஒரே விஷயத்தையே ரெண்டு பேரும் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் சொல்றது சமமாகணும்னு இல்லையே. ஒருத்தர் உத்கிருஷ்டமா சொல்லுவார், ஒருத்தர் சாதாரணமா சொல்லுவார். சொல்றவாளை பொறுத்துன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையோ? சொல்றவாளை பொறுத்து இருக்கும்போது அது எப்படி சமமாக முடியும் அப்படின்னு கேட்டா, அப்ப சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், அப்படி இல்ல, மழை ஜலம் வந்து தெருவுல பெருகி போகும்போது வெறும் தெருவுல வீதியில மழை ஜலம் போடுது, அது போய் கங்கையில கலக்கும். யமுனா ஜலம் இருக்கும் இல்லையோ, அதுவும் கங்கையில கலக்கும். என்ன ஆனாலும் யமுனா ஜலம் யமுனா ஜலம் தான், மழை ஜலம் மழை ஜலம் தான், ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. யமுனா ஜலம்ங்கிறது புண்ணிய தீர்த்தம், மழை ஜலங்கிறது புண்ணிய தீர்த்தம் ஆகாது, அது அசுத்தமான தீர்த்தம் ஒரு விதத்துல பார்த்தா. ஆனால் ரெண்டும் கங்கையில கலந்தாச்சுன்னா ரெண்டுமே கங்கா நதி தானே. என்ன கங்கையில கலந்தாச்சுன்னா ரெண்டும் ஒண்ணு தானே. அதுக்கப்புறம் மழை ஜலம்னும் இல்ல யமுனா ஜலம்னும் வித்தியாசம் கிடையாது. அந்த மாதிரி வால்மீகியினுடைய வார்த்தை காவியம், என்னுடைய காவியம் ரெண்டுமே பாதுகையில கலந்துடுறது. கலந்தாச்சா ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் சமம் தான். அப்புறம் வித்தியாசம் என்ன வரப்போகுது? கங்கா பிரவாக பதிதஸ்ய கியா நிவஸ்யாத் ரத்யோதகஸ்ய யமுனா சலிலாத் விசேஷா அப்படின்னு ஆரம்பத்திலே இந்த ஸ்லோகம் இருக்கு.
பாதுகையை பத்தி ரெண்டு பேர் வால்மீகியும் சொல்லியிருக்கார், நானும் சொல்லியிருக்கேன் அப்படின்னா. அது மாத்திரமே இல்லை, இன்னொரு விதத்துல பார்த்தா கூட அந்த வால்மீகி ராமாயணம் இருக்கு இல்லையா, அந்த ராமாயணத்தை வர வைச்சவர் யார் அப்படின்னா சீதா பிராட்டி. இந்த பாதுகா சகஸ்ரத்தை வர வைச்சவர் யாருன்னு கேட்டா பாதுகா தேவி. அது சீதா தேவி, இது பாதுகா தேவி, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சீதா தேவிங்கிற பெருமாளுடைய சகதர்மசாரிணி, பாதுகா தேவிங்கிறவர் பெருமாள் திருவடியினுடைய சகதர்மசாரிணி. சீதா தேவிங்கிறவர் பெருமாளை விட்டு பிரிந்து வால்மீகி ஆசிரமத்துல இருந்து அந்த ராமாயணத்தை வரவைத்தார். பாதுகா தேவியானவர் பெருமாளை விட்டு பிரிந்து, திருவடியை விட்டு பிரிந்து நந்தி கிராமத்துல இருந்து கொண்டு அதுக்கப்புறம் இந்த பாதுகா சாஸ்திரத்தை வரவழைக்கிறார். அந்த வால்மீகி எழுதின ராமாயணம் அப்படிங்கிறது சீதாயா சரித்தம், சீதையினுடைய சரித்திரம் அப்படின்னு தான் வால்மீகி பெயர் வைக்கிறார். அந்த மாதிரி இதுவும் பாதுகையுடைய சரித்திரம் தான், திருவடியினுடைய சரித்திரம் இல்லை. இப்படி பார்த்தா எல்லா விதத்திலையும் ஒத்துமை இருக்கு அந்த ராமாயணத்துக்கும் இந்த பாதுகா சாஸ்திரத்துக்கும். சீதாதேவி பாதுகாதேவி ரெண்டு சமம் தானே, ரெண்டு பேருமே சமம் தானே. ராமபாத சக தர்மச்சாரிணீம் பாதுகே நிகில பாதகச்சிதம்ங்கிற ஸ்லோகத்துல அதை சொல்றார். அதனால ராமாயணத்துக்கு சமமான கிரந்தம் எதுன்னு கேட்டா பாதுகா சகஸ்ரம். ஒரே ஒரு வித்தியாசம், ராமாயணத்துல ஸ்ரீ ராம வைபவம் அப்படிங்கிறது பெருசா இருக்கு, அதுல நடுவுல கொஞ்சம் பாதுகா வைபவம் வருகிறது. பாதுகா சகஸ்ரத்துல பாதுகா வைபவங்கிறது பெருசா இருக்கு, அது நடுவுல கொஞ்சம் ராமாயணம் வருகிறது. பாதுகா வைபவம் தான் பெருசு அப்படிங்கிறத நிரூபணம் பண்ற. ஸ்ரீராம வைபவத்தை காட்டிலும் பாதுகா வைபவம் பெருசுங்கிறத ராமாயணத்தை கொண்டே நிரூபணம் பண்ணலாம் அப்படின்னு சுவாமி தேசிகன் இங்கே நிரூபணம் பண்றார்.